நாடு கடத்தப்பட்ட குற்றவாளிகள் இரண்டு பேர் ஆளே இல்லாத ஒரு தீவில் கொண்டு போய் இறக்கிவிடப்பட்டனர். வெளியுலகத்தோடு தொடர்பே இல்லாத அந்த தீவில் இருவரும் விதியை நொந்தபடி தீவில் கிடைத்த காய்கனிகளை சாப்பிட்டு காலந்தள்ளி வந்தனர். அந்த தனிமை குற்றவாளிகள் இருவரை நல்லவர்களாகவும் நல்ல நண்பர்களாகவும் இருக்க வைத்தது. ஒரு நாள் கரையோரம் நடந்து கொண்டிருந்த அவர்களிடம் ஒரு பாட்டில் அகப்பட்டது. ஆர்வக்கோளாறில் அதன் மூடியை திறந்தான் ஒருவன். ஆஹா, அதன் உள்ளே இருந்து ஒரு தேவதை வெளிப்பட்டது. தோளில் சிறகு முளைத்திருக்க அழகே வடிவமாய் நின்ற அதனைக் கண்டு ஆச்சரியத்தில் மூழ்கினர் இருவரும். அவர்களை பார்த்து புன்னகை செய்த தேவதை, நல்ல காரியம் செய்தீர்கள். இந்த தீவிற்கு யார் வரப்போகிறார்கள், யார் இந்த பாட்டிலை திறந்து என்னை விடுவிக்கப் போகிறார்கள் என்று நம்பிக்கையில்லாமல் துன்பத்தில் அடைந்து கிடந்தேன். என் அதிர்ஷ்டம் நீங்கள் வந்து என்னை காப்பாற்றி விட்டீர்கள். உங்களுக்கு எப்படி நன்றி சொல்வதென்றே தெரியவில்லை. சரி, ஆளுக்கு ஒரு வரம் கேளுங்கள், தருகிறேன். ஆனால் ஒரு நிபந்தனை, என்னால் ஒன்றுக்கு மேல் தர இயலாது என்றது தேவதை. ஒருவன், எனக்கு என் குடும்பத்தாரை பார்க்க வேண்டும், மனைவி, குழந்தைகள், உறவினர்கள், நண்பர்களுடன் மீண்டும் சேர்ந்து வாழ வேண்டும் என்றான். அடுத்த நொடி மாயமான அவன் தனது வீட்டிற்கு போய் சேர்ந்தான். மற்றவன் பக்கம் திரும்பியது தேவதை. அவன் அழுது கொண்டிருந்தான். இத்தனை நாள் பழகிய அருமையான நண்பனை இழந்து விட்டேனே என்று கதறினான். தேவதை அவனை பார்த்து சிரித்தது. என் வரம் இருக்கிறதே, மறந்துவிட்டாயா என்றது அவசரமாய். அவன், என் நண்பன் என்னுடன் வந்து சேர வேண்டும் என்றான். அடுத்த வினாடி போனவன் தலையில் அடித்து கொண்டு வந்து நின்றான். அடப்பாவி, இப்படி செய்து விட்டாயே. அவன் என்னிடம் வந்து சேர வேண்டும் என்பதற்கு பதிலாக நான் அவனிடம் போய் சேர வேண்டும் என்றாவது கேட்டு தொலைக்க கூடாதா? இப்பொழுது பார், நாம் மீண்டும் பழைய நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டோம் என்றான். வாய்ப்புகளை பயன்படுத்த தெரியாதவர்கள் தனக்கு மட்டுமல்ல, உடன் இருப்பவர்களையும் துன்பத்தில் ஆழ்த்தி விடுகிறார்கள். நன்றி.